டெல்லி ஐகோர்ட் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவின் வீட்டில் கோடிக்கணக்கான ரூபாய் கட்டுக்கட்டாக கண்டெடுக்கப்பட்டது. இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையையும் விவாதத்தையும் எழுப்பியது. அதே நேரத்தில் டெல்லி காவல் நிலையம் யஷ்வந்த் வர்மா மீது வழக்கு பதிவு செய்ய உத்தரவிடக் கோரி சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவை சுப்ரீம் கோர்ட் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. இது பெரும் சர்ச்சைகளை கிளப்பியது. இந்த நிலையில் மத்திய அரசு அதிரடியான முடிவுக்கு இறங்கியுள்ளது. டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்தவர் யஷ்வந்த் வர்மா. இவரது வீட்டில் கடந்த மார்ச் மாதம் நள்ளிரவில் தீ விபத்து ஏற்பட்டது. இதனையடுத்து தீயணைப்பு படையினர் அங்கு சென்று தீயை அணைத்த போது வீட்டின் ஒரு அறையில் பாதி எரிந்த நிலையில் மூட்டை மூட்டையாக 500 ரூபாய் நோட்டுக்கட்டுகள் கண்டெடுக்கப்பட்டன. இது நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. உடனடியாக அவரை அலகாபாத் உயர்நீதிமன்றத்துக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இடமாற்றம் செய்தார். அங்கு அவருக்கு பணி ஒதுக்க வேண்டாம் என்று அலகாபாத் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அறிவுறுத்தினார். சம்பவம் நடந்து ஒரு வாரமாக யாருக்கும் தெரியாது. ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்ட பிறகே தெரிந்தது. ஆனால் இன்று வரை FIR கூட தாக்கல் செய்யவில்லை. ஏனென்றால் கோர்ட் உத்தரவு இல்லாமல் நீதிபதி மேல் FIR பதிவு செய்ய முடியாது. சம்பந்தப்பட்ட நீதிபதியை வேறு கோர்ட்டுக்கு மாற்றினார். மேலும் நீதிபதி வீட்டில் கட்டுக்கட்டாக ரூபாய் நோட்டுகள் சிக்கிய விவகாரம் குறித்து விசாரிக்க குழு ஒன்றை உச்சநீதிமன்றம் அமைத்தது. டெல்லி போலீஸ் கமிஷனர் சஞ்சய் அரோரா, டெல்லி தீயணைப்பு படை தலைவர் அதுல் கார்க் உள்ளிட்ட 50 பேரிடம் விசாரணை நடத்தி வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. விசாரணையில் முறைகேடாக பணம் பெற்றது தெரிய வந்தது. அதனை அடுத்து நீதிபதி வர்மாவை பதவி நீக்குவது அவ்வளவு எளிதல்ல. பார்லிமெண்டில் அவர் மீது இம்பீச்மெண்ட் எனப்படும் பணி நீக்க தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும். தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு லோக்சபாவில் 100 எம்பிக்களின் ஆதரவும் ராஜ்யசபாவில் 50 எம்பிக்களின் ஆதரவும் தேவை. இதற்கான பணிகள் துவங்கி உள்ளன. வரும் பார்லிமெண்ட் மழைக்கால கூட்டத்தொடர் ஜூலை 21 முதல் ஆகஸ்ட் 22 வரை நடைபெற உள்ளது. இந்த தொடரில் பணி நீக்க தீர்மானம் தாக்கல் செய்யப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து விசாரணை குழு அமைக்கப்படும். இந்த நிலையில் யஷ்வந்த் வர்மாவுக்கு எதிரான பணி நீக்க தீர்மானம் கொண்டு வரும் மத்திய அரசின் இந்த முடிவுக்கு ஆதரவு அளிப்பதாக எதிர்க்கட்சிகள் உறுதியளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் பணி நீக்க தீர்மானம் எளிதாக நிறைவேறும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய அரசின் முடிவுக்கு எதிர்க்கட்சிகள் சம்மதம் தெரிவித்துள்ளதால் தமிழகத்தில் 39 எம்பிக்களும் ஸ்டாலினின் உத்தரவை ஏற்று கண்டிப்பாக வாக்களிப்பார்கள் எனவும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.